நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமனு தாக்கல் செய்தவர்களிடம் இன்று நேர்காணல் நடைபெறவுள்ளது. இது குறித்தான தகவல்களை தருகிறார் நம்முடைய செய்தியாளர் தமிழரசி. அவரிடம் பேசலாம். தமிழரசி, தற்போது விருப்பமனு தாக்கல் செய்தவர்களிடம் நேர்காணல் இன்று நடைபெற இருக்கு. இதுல யாரெல்லாம் நேர்காணல் செய்ய இருக்காங்க, அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்காங்க, எத்தனை பேரிடம் இன்று நேர்காணல் செய்யப்பட வாய்ப்பு இருக்கு?
தேவா, அதாவது அதிமுக சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமையகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை விருப்ப மனு அளிக்கப்பட்டு தாக்கல் செய்தனர். அதன் பிறகு நேர்காணல் என்பது இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நேர்காணல் துவங்க இருக்கிறது. கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி, துணை ஒருங்கிணைப்பாளர்கள் கே பி முனுசாமி, வைத்தியலிங்கம் ஆகியோர் தலைமையில் இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நேர்காணலில் பங்கேற்பதற்காக தொடர்ச்சியாக இன்று காலை முதலே கட்சியினர் வருகை புரிந்து வருகின்றனர். அவர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக இன்று காலை பத்து தொகுதிகளுக்கும் மாலை பத்து தொகுதிகளுக்கும் அதே போல நாளை காலை பத்து தொகுதிகளுக்கும் நாளை மாலை ஒன்பது தொகுதிகள் என மொத்தம் புதுச்சேரி நீங்களாக தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. இதற்காக இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த நேர்காணலை நடத்துவதற்காக கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தற்போது அதிமுக தலைமையகத்துக்கு வருகை புரிந்திருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகின்றோம். குறிப்பாக இன்று காலை நடைபெற இருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, விழுப்புரம் ஆகிய தொகுதிகளுக்கு நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டல பகுதிகளில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மதியம் மூன்று மணிக்கு துவங்க இருக்கக்கூடிய நேர்காணலில் தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளுக்கு இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து நாளை காலை பத்து தொகுதிகளுக்கும் நாளை மாலை ஒன்பது தொகுதிகள் என மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நேர்காணலை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் மேற்கொள்ள இருக்கின்றனர். தேவா,
தமிழரசி, சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலுக்கும் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அவர்களுக்கு விருப்பமனு விநியோகிக்கப்பட்டதா அல்லது இனிமேல் தான் நடைமுறை தொடங்குமா? அது தொடர்பான அறிவிப்பு அதிமுக தலைமையகத்திலிருந்து வெளிவந்திருக்கா?
நிச்சயமாக, அதாவது திமுகவை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல், அதாவது இடைத்தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை ஒரே சமயத்தில் விநியோகித்தனர், அதற்கான அறிவிப்பை வெளியிட்டனர். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக தான் தமிழகத்தில் முதல் முறையாக விருப்ப மனு அளிப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை மட்டுமே, அதாவது விருப்ப மனுக்கள் பெறுவது தொடர்பான அறிவிப்பை மட்டுமே அதிமுக வெளியிட்டது. தற்போது இன்றும் மற்றும் நாளை நடைபெற இருக்கக்கூடிய நேர்காணல் என்பதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான நேர்காணல் மட்டுமே. இதுவரை அதிமுக இடைத்தேர்தலுக்கான, அதாவது நேற்றைய தினம் தலைமை தேர்தல் அதிகாரி என்பது தமிழகத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெறும் என அறிவித்திருந்தார். ஆனால் அதிமுக தரப்பில் இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு, அதாவது பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்படவில்லை. இன்னும் குறுகிய காலமே இருப்பதன் காரணமாக இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் அதிமுக தரப்பிலிருந்து வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவா.
நிச்சயமா அதிமுக சார்பாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடக்கூடிய விரும்புபவர்களிடம் இன்று விருப்ப மனு விநியோகம் ஏற்கனவே பெறப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போது நேர்காணல் என்பது இன்று காலை இன்னும் சற்று நேரம் தொடங்க இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை கொடுத்தீங்க தமிழரசி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி. அடுத்ததாக திமுக தலைமை அலுவலகத்தில் சட்டமன்ற எம்எல்ஏக்கள் மட்டுமில்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் கட்சியுடைய தலைவர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நம்முடைய செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியராஜன், மிக முக்கியமான தருணத்தில் திமுகவுடைய சட்டமன்ற எம்பிக்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கு. என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட இருக்காங்க, கூடுதல் விவரங்கள் என்ன?
தேவா, கடந்த ஏழாம் தேதியே திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தின் மூலமாக அறிக்கையானது வெளியிடப்பட்டது. அதாவது இன்று காலை சென்னை அண்ணா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய இந்த ஆலோசனை கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் திமுகவினுடைய பொருளாளர் துரைமுருகன், முதன்மைச் செயலாளர் டி ஆர் பாலு, அதே போல கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, துணை பொதுச் செயலாளர்கள் I Periyasamy, Subbulakshmi Jagadeesan, V P Duraisamy உள்ளிட்டோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஏற்கனவே கிட்டத்தட்ட பெரும்பாலான சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு நடைபெறும் இந்த அரங்கிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான வந்துவிட்ட சூழலில் இன்னும் சற்று நேரத்தில் திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் இந்த கூட்டமானது தொடங்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக எதிர்வரைக்கின்ற பதினேழாவது மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் குறித்தும், அதே போல தமிழகத்தில் காலியாக உள்ள இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பதினெட்டு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல்களில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும், தேர்தலில் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்புகள் குறித்தும், தேர்தலில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்காற்றுவது குறித்தும் அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தொகுதி வாரியாக நாடாளுமன்ற பொறுப்பு தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் ஏற்கனவே இரண்டு கட்டமாக ஆலோசனை நடைபெற்றது.
அவர்களுக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலர்கள் மற்றும் தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் முழு ஒத்துவாய் ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும். அதே போல திமுக சார்பில் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் பூத் ஏஜென்ட் சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டமானது ஆலோசனை கூட்டமாக தொடர்ந்து நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக ஒவ்வொரு வார்டு வாரியாக முதற்கொண்டு அந்த பூத் வாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்கள் செய்ய வேண்டிய பணி குறித்தும், மேலும் ஏற்கனவே திமுகவினுடைய நடைபெற இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கானது தொகுதி பங்கீடானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட புதுவை உட்பட இருபது தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு சென்று சென்றிருக்கிறது. அதில் தங்களுடைய மாவட்டத்தில் குறிப்பாக இன்று வரக்கூடிய திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் எம்பிக்கள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய மாவட்டத்தில் வரக்கூடிய அவர்களுடைய தொகுதி எல்லைக்குள் வரக்கூடிய பகுதிகளில் கூட்டணி கட்சியினருக்கு கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்களை வேட்பாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும். அதே போல அவர்களுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அதே போல தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற அந்த இடைத்தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் முழுமையாக திமுக வெற்றி பெற நாம் உழைக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசிக்க ஆலோசிக்கப்பட இருக்கிறது. மிக முக்கியமாக ஏனென்றால் இந்தியாவிலேயே முதல் ஆளாய் தென்னிந்தியாவிலிருந்து முதல் குரலாக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியை பிரதமராய் முன்மொழிந்தார். அதன் காரணமாகவே திமுக அந்த திமுகவினுடைய கூட்டணியானது தமிழகத்தின் நாற்பது தொகுதியிலும் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கான அந்த ஆலோசனை வழங்கப்பட இருக்கிறது. அதே போல இந்த சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தேவா.
திமுக கூட்டணி இறுதி ஆயிடுச்சு அப்படின்னாலும் யாராருக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்ற அறிவிப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இன்னும் விடுதலை சிறுத்தைகள் எந்த சின்னத்துல போட்டியிட போறாங்க அப்படின்றதையும் இன்னும் அவங்க தெளிவுபடுத்தல. இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்கு. திமுக இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு உறுதியா இருக்காங்க, எந்த சின்னத்துல அவங்க போட்டியிடணும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க?